அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற இந்த வசனத்தில் எவ்வளோ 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 நன்மைகள், எவ்வளோ எவ்வளோ பயன்கள், எவ்வளோ விஷயங்களோ இருக்குது. இன்றைக்கி அந்த விஷயத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்த்துடலாம். அபு ஜாபர் பின் ஜரீர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது பொருள், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எல்லா நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது, அவனை தவிர வணங்கப்படும் எந்த பொருளுக்கும் அல்ல, அவனது படைப்புகளில் எதற்கும் அல்ல. இந்த நன்றி அல்லாஹ்வின் எண்ணற்ற அருள் கொடைகளுக்கும் அருள்களுக்கும் உரியது. அவற்றின் அளவை அவன் மட்டுமே அறிவான். அல்லாஹ்வின் அருள் கொடைகளில் அடங்குபவன் படைப்புகள் அவனை வணங்க உதவும் கருவிகளை உருவாக்கியது, அவனது கட்டளைகளை நிறைவேற்ற உதவும் உடல்களை அளித்தது. இவ்வுலகில் அவன் வழங்கும் உணவு, அவன் அளித்துள்ள வசதியான வாழ்க்கை, இவற்றை அவன் எந்த கட்டாயமும் இன்றி வழங்கியுள்ளான். மேலும் அல்லாஹ் தனது படைப்புகளுக்கு எச்சரிக்கை செய்து நிரந்தர இன்பத்தின் இல்லத்தில் நிலையான வாழ்வையும் அடைய உதவும் வழிமுறைகளை அறிவித்தான். இந்த அருள் கொடைக்காக ஆரம்பம் முதல் இறுதி வரை எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது, அனைத்து நன்றியும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று சொல்வதில் எந்த மிகையும் ஆகாது. அதே மாதிரி தான் இப்னு ஜரீர் அலி அல்லாஹ் அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற வசனத்தை பற்றி கூறுகையில் அது அல்லாஹ் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்ட புகழ். அல்லாஹ் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டதுனால அவன் என்ன செய்கிறான், என்னுடைய அடியார்களும் அவனை புகழ வேண்டும் அப்படிங்கிறது இது குறிக்குது. அப்போ எல்லா புகழும் நன்றியும் அல்லாஹ்வுக்கே என்று இன்ஷா அல்லாஹ் கூறுங்கள். நம்ம பதிவில் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்றதுக்கு காரணமும் இதுதான். இன்ஷா அல்லாஹ் வாங்க இதுக்குள்ள மேலும் சில விரிவான விளக்கங்களை பார்ப்போம். அல்ஹம்து என்பது மிகவும் பொதுவானது. அது ஒருவரின் பண்புக்காகவோ செய்தவற்றுக்காகவோ புகழ் கூற்றுக்காகவோ நன்றி என்பது சொல்லப்பட்டதற்காக மட்டுமே கூறப்படுகிறது, வெறும் பண்புகளுக்காக அல்ல. அதாவது இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இந்த இதை கூறுறாங்க. லா இலாஹா இல்லல்லாஹ், சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் அக்பர் ஆகியவற்றை நாங்கள் அறிவோம், அது என்ன அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. அதுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, அல்லாஹ் தனக்காக விரும்பிய, தனக்காக திருப்தி அடைந்த, மீண்டும் மீண்டும் கூறப்பட வேண்டும் என்று அவன் விரும்பும் கூற்று அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறாங்க, அல்ஹம்துலில்லாஹ் என்பது நன்றி தெரிவிக்கும் கூற்றாகும்.
ஒரு அடியான் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறும்போது அல்லாஹ் அந்த அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாவே என்ன செய்கிறான், சொல்லுறான். அப்போது இந்த அல்ஹம்தோட சிறப்பை பார்த்தீங்களா? மேலும் பாருங்க, இதை யார் சொல்கிறாங்கன்னா அல் அஸ்வத் பின் சரி அவங்க ஒரு இதில் பதிவு செய்கிறாங்க. நான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினேன், அல்லாஹ்வின் தூதரே, நான் என் இறைவனுக்காக சேகரித்து உள்ள புகழ் வார்த்தைகளை உங்களுக்கு ஓதி காட்டட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவங்க ஆம் கூறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமன இன்னா ரப்பிக்க யுஹிப்புல் அல்ஹம்த், நிச்சயமாக உன் இறைவன் இந்த அல்ஹம்தை விரும்புகிறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. மேலும் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்கிறாங்க, திக்கர்களிலே சிறந்த திக்கரை நினைவு கூறுதல் அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ் ஆகும். சிறந்த பிரார்த்தனை எது அப்படின்னு சொன்னால் அது அல்ஹம்துலில்லாஹ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. மேலும் அல்லாஹ் ஒரு அடியானுக்கு அருள் புரிந்து அவன் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டா அவனுக்கு கொடுக்கப்பட்டது அவன் பெற்றதை விட சிறந்ததாக இருக்கும் சொல்லிட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறினாங்க. இதை நமக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இது இப்னு மஜா போன்ற நூல்களில் இருக்குது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களில் ஒருவன், இறைவா, உன் முகத்தின் மாண்புக்கும் உன் மகத்தான அதிகாரத்துக்கும் தகுந்தவாறு உனக்கே புகழ் அனைத்தும் என்று கூறினார். இதை எவ்வாறு எழுதுவது என்று இரு வானவர்களுக்கும் தெரியவில்லை. நம்ம தோள்களில் இருக்கிற இரு வானவர்களுக்குமே என்ன செய்யலை, தெரியலை எப்படி எழுதணும்னு சொல்லிட்டு. உடனே என்ன செய்கிறாங்க, அவங்க அல்லாஹ்கிட்டே போகிறாங்க. அல்லாஹ்கிட்டே போயிட்டு, எங்கள் இறைவா, ஒரு அடியான் ஒரு வாசகத்தை கூறினார், அதை எவ்வாறு எழுதுவதே என்று எங்களுக்கு தெரியவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அல்லாஹ் சொல்கிறான், என் அடியான் என்ன கூறினார் என்பதை நான் நன்கு அறிவேன், ஆனால் அந்த அடியார் கூறினதை நீங்கள் சொல்லுங்கோ, உங்கள் வாயால் சொல்லுங்கோ, நான் கேட்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், அல்லாஹ் சொல்கிறான். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இறைவா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, உன் இறைவா, உன் முகத்தின் மாண்புக்கும் உன் மகத்தான அதிகாரத்திற்கும் தகுந்தவாறு உனக்கே புகழ் அனைத்தும் என்று கூறினார். அப்போது அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்கிறானா, என் அடியான் எப்படி கூறினானோ அதை அப்படியே எழுதுங்க, நான் அவனை மறுமையில் சந்திக்கும் வரை அப்போது நான் அதற்காக என்ன செய்வேன், அவனுக்கு ஒரு கூலியை வழங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறான், அல்லாஹ் சொன்னதாட்டு நமக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்கிறாங்க, நமக்கு கூறுறாங்க. சுபஹானல்லாஹ். இறைவனுக்கே அனைத்து புகழும், அவனுக்கே ஆட்சியும், அவனுக்கே அதிகாரமும், அவனுக்கே அனைத்தும்.
நன்மையும் உன் கையில் உள்ளது. அனைத்து விவகாரங்களும் அவனிடமே திரும்புகின்றன. பார்த்தீங்களா, ஒரு அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை நம்ம சொன்னாலே நமக்கு எவ்வளவு எவ்வளவு நன்மைகள் பலன்கள் எல்லாம் இருக்கிறது. சுப்ஹான் அல்லாஹ். இனிமேல் எந்த ஒரு சிறு விஷயத்துக்காகவும் ஒரு கால் இரடி நம்ம விழாமல் இருந்துட்டாலும் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். சாப்பிட்டா அல்ஹம்துலில்லாஹ், தண்ணி குடித்தா அல்ஹம்துலில்லாஹ், ஒரு தும்மல் வந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் அல்ஹம்துலில்லாங்கிற ஒரு ஒற்றை வார்த்தையை கூறினா கூட என்ன செய்ய முடியாது, அவ்வளவு நன்மைகள் நமக்கு எழுதப்படும். அந்த மலக்குமார்களே திகைச்சு போன ஒரு வார்த்தை இதுலேயும் அது சேருது. இன்ஷா அல்லாஹ் வாங்க இன்றைக்கான கேள்விக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான கேள்வி 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை முதல்ல யார் யாரை புகழ்ந்தாங்க, பிறகு யாரை புகழச் சொன்னாங்க? கேள்வி 1, இந்த அல்ஹம்துலில்லான்ற வார்த்தையை முதல் முதல்ல யார் யாரை புகழ்ந்தாங்க, பிறகு அதை யாரை புகழச் சொன்னாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி 1. கேள்வி 2 என்னன்னா, லா இலாஹா இல்லா சுபஹானல்லா அல்லாஹ் அக்பர் இதெல்லாம் நாங்கள் அறிவோம், ஆனால் இந்த அல்ஹம்துலில்லா அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பின்வருமாறு ஒரு விஷயத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. அந்த விஷயத்தை எனக்கு கொஞ்சம் சுருக்கமாக நீங்கள் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது கேள்வி என்னென்னா, வானவர்கள் எந்த விஷயத்தை சொல்லி எழுத முடியலை அப்படின்னு சொன்னதுக்கு அல்லாவும் என்ன சொன்னான்? ஒரு விஷயத்தை சொல்லி வானவர்கள் இதை எப்படி எழுதணும்னு எங்களுக்கு தெரியல, அதனால் உங்ககிட்ட கேட்க வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வானவர்கள் அல்லாஹ்கிட்ட போய் கேட்குறாங்க. அப்போது அந்த சொன்ன வார்த்தைகள் என்னங்கிறத எனக்கு சொல்லணும். அதுக்கு பதில் அல்லாஹ் ஒரு விஷயம் சொல்லியிருப்பான், அதையும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் எனக்கு என்ன செய்யணும், எழுதணும். இல்லை 2 ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், எழுதணும். அஸ்ஸலாம். இன்ஷா அல்லாஹ் உங்கள் பதில்களை அனுப்பக்கூடிய எண் 766 78 78 745. உங்கள் பேர், ஊர், உங்கள் ரிஜிஸ்டர் நம்பரு, நம்ம இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு, இதை போட்டு அனுப்புங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.